கை நீட்டி விமர்சனம் பண்ணுவதற்கு இங்க யாருக்குமே தகுதிகள் கிடையாது. கண்டவங்க என்னென்னத்தையும் சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. சிவத்தை உணர்ந்தால் தவத்தை உணரலாம், தவத்தை உணர்ந்தால் சிவன் பாதம் சரணாகதி அடையலாம். அறிவில்லாத சில நபர்களுடைய கேள்விக்கு இங்க எத்தனை தடவை பதில் கொடுக்கணும்? ஒரு பேப்பர்ல எழுதிக்கிட்டு வீடு வீடா உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு படுதோ அவங்ககிட்ட எல்லார்ட்டையும் போய் ஒரு சைன் வாங்கிட்டு ருத்ராட்சம் அணிஞ்சா உங்களுக்கு அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், செல்வாக்கியம் ருத்ராட்சம் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, எந்த ராசிக்காரர்கள் அணியலாம், எந்த நட்சத்திரக்காரர்கள் அணியலாம், ருத்ராட்சம் அணி அணிந்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும், எத்தனை முக ருத்ராட்சம் யார். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம மனிதர்களாக பிறக்கப்பட்ட எல்லாருமே தெய்வத்தோடு ஒன்றிணைந்து வாழ்வதற்கு சில விஷயங்கள் கடைபிடிக்கிறது உண்டு. அதுல முக்கியமா உத்ராட்சம். இந்த உத்ராட்சம் பற்றி எத்தனையோ சித்தர்களும் ஞானிகளும் எவ்வளவோ விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்லி இருந்தாலும் இன்னும் கேள்விகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கு. திரும்ப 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 ஏன் கேள்விகள் எழும்புது தெரியுமா? நான் முதல்ல இந்த பாயிண்ட் இருக்கட்டும், வாராகியை பத்தி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். வாராகி அம்மன் வழிபாடு பண்ணக்கூடியவங்க இன்னைக்கும் கேட்கறது, அம்மன் எங்க வீட்டுக்கு வந்த உடனே பிரச்சனைகள் வருது, எங்களுக்கு நிறைய வந்து ஒரு போட்டோ வாங்கி வச்சோம், வாங்கி வச்சதுல இருந்து பிரச்சனைகள், வாங்கி வச்சதுல இருந்து கஷ்டங்கள், இப்படி வந்து அம்மாவை வழிபடுறவங்களும் கேட்கறது உண்டு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு போட்டோ வாங்கி நீங்க வழிபாட வழிபட ஆரம்பிச்ச உடனே என்ன நடக்கணும்? நான் தெரியாம கேட்கிறேன், என்ன நடக்கணும்? போட்டோ ஒரு போட்டோ ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு ஒரு போட்டோ வாங்குறீங்க, அது போட்டோவா வாங்குறீங்க, விலை பேசி வாங்குறீங்க, வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வைக்கிறீங்க. அது இல்ல ஒரு மண் அகல் விளக்காவது அம்மாவை நினைச்சு ஏத்துறவங்க என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்கறீங்கன்னு தயவு செஞ்சு இந்த இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. என்ன வேணும் அதுக்கு முன்னாடி, அதாவது அந்த வழிபாட்டுக்கு முன்னாடி அந்த போட்டோவோ விளக்கோ ஏத்தி அம்மாவை வழிபடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன இருந்தது, ஒரே நாளுல என்ன இழந்தீங்க, அதை முதல்ல சொல்லி கேளுங்க. ஏன் எங்களுக்கு இப்படி அப்படின்னு கேளுங்க, நான் விளக்கம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன இருந்தது, என்ன போனது? அப்பா, இந்த கலியுகத்துல மக்களை காக்குறதுக்கு எத்தனையோ தெய்வங்கள் இன்னும் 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 அவதரிச்சு உங்க நலனுக்காக, உங்களுடைய சுய நலனுக்காக மட்டுமே நீங்க வழிபடும் போது கூட அவங்க கருணையின் வடிவத்துல உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து உங்க கூடவே இருந்து அருள் பாலித்து நீங்க தெரிஞ்சும் தெரியாமையும் செஞ்ச கர்ம வினைகளெல்லாம் தான் வாங்கிக்கிட்டு உங்களை நல்ல பாதையில நடக்க வச்சு மலையளவு பிரச்சனைகளையும் கடுகளவா மாத்தி கொடுக்குற அந்த பரமாத்மா போ ஒரு வார்த்தை இல்லை எனக்கு சொல்றதுக்கேவும் விளக்கம் கொடுக்கவே முடியல. இருந்தாலும் இன்னைக்கு பதிவு ஒரு முக்கியமா கொடுத்து ஆகணுங்கிறதுக்காகத்தான். அப்போ இதை மொத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஏன் வழிபடணும், வழிபட்டா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துறேன். சரியா? சரி, இப்போ உத்ராட்சத்துக்கு வருவோம். ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒருத்தர் வராங்க. வந்து அம்மா எனக்கு ஒரு உத்ராட்சம் கொடுங்க, உங்க கையால வாங்கி நான் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு போட்டுக்கிறாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டாவது தடவை நம்ம உத்ராட்சம் கொடுக்குறோம். சரி போட்டுக்கோ கேட்குறாங்கல்ல, திரும்ப திரும்ப அவங்க விருப்பப்பட்டு கேட்குறாங்க போல, இந்தாங்க வச்சுக்கோங்க. ஆனால் உத்ராட்சத்தை ஒருத்தர் அணிந்து கொள்வதற்கே அவனுடைய அருள் வேணும். அது இல்லாம, இல்ல அது மேல ஒரு நம்பிக்கை இல்லாம நம்ம உத்ராட்சம் அணிஞ்சு என்ன புண்ணியம், என்ன பலன்? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், உத்ராட்சம் அணிஞ்சா உங்களுக்கு என்ன வேணும் அதையும் சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் உத்ராட்சம் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, எந்த ராசிக்காரர்கள் அணியலாம், எந்த நட்சத்திரக்காரர்கள் அணியலாம், உத்ராட்சம் அணி அணிந்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும், எத்தனை முக உத்ராட்சம் யார் அணிந்து கொள்ளலாம், இப்படிப்பட்ட கேள்விகள் தொடர்ச்சியா பல நூ நூறு ஜென்மங்கள் வந்துகிட்டே இருக்கும் போல. இன்னும் நூறு ஜென்மங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க போல. முதல்ல ஒரு உத்ராட்சம் அணியணும் அப்படின்னா முதல்ல உங்க குடும்பத்தாரெல்லாம் கேட்டுக்கங்க. இந்த விசேஷம்லாம் வச்சு பத்திரிகை அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்றீங்கன்னா ஒரு உத்ராட்சம் போடணும் அப்படின்னா ஒரு பேப்பர், ஒரு நோட்டீஸ் அடிச்சு, இன்ன பேரு, இன்ன இன்ன இன்னாரோட மனைவியோ இல்லை இன்னாரோட கணவனோ இன்னாரோட குழந்தையோ, நாங்க இந்த மாதிரி உத்ராட்சம் அணிவிக்க போறோம், எங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்பந்தமா, நாங்க போட்ட பிறகு எங்களை எதுவும் விமர்சனம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர்ல எழுதிக்கிட்டு வீடு வீடா உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு படுதோ அவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் போய் ஒரு சைன் வாங்கிட்டு அணி அணிபவர் மட்டுமே தன் நிலையில் சரியாக இருந்துகிட்டு அணியணும். இதுல கணவர் என்ன திட்டுறாரு, பிள்ளைங்க என்ன திட்டுது, ஐயோ என் உறவெல்லாம் அப்படி பண்ணுது, எனக்கு அந்த உத்ராட்சம் அணிஞ்ச பிறகு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு முன்னாடி அப்படியே இந்த உலகத்திலேயே பெரிய நம்பர் ஒன் பணக்காரரா இருந்து இந்த உத்ராட்சம் போட்ட மறுநாளே பாத்தீங்கன்னா பூரா லாஸ் ஆயிடுச்சா? நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், வாராகிய வணங்குபவரா இருக்கட்டும், காளியை வணங்குபவரா இருக்கட்டும், இல்ல சிவ சிவனை வழிபாடு பண்றவங்களா இருக்கட்டும், தேவையில்லாத வதந்திகளை நம்பிக்கிட்டு நீங்க பயணப்படுறதா இருந்தா அவங்கள வழிபாடு பண்ணாதீங்க. அப்படி நீங்க வீம்பா வழிபாடு பண்ணி கண்ணீர் வடிச்சு ஐயோ அதெல்லாம் தேவையே கிடையாது. இல்ல அப்படி வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு அதனுடைய புண்ணியம் கிடைக்காது. உத்ராட்சம் அணிவது ஆன்ம சுத்தத்திற்கு, ஆத்ம சுத்தமாகணும், உடல் சுத்தமாகணும், மன சுத்தமாகணும். மனச்சுத்தம் ஒன்று இருந்தா போதும், உத்ராட்சம் அணிவதற்கு வேற எந்த தகுதியுமே தேவையில்லை.
எந்த தகுதியும் தேவையில்லை. அதே மாதிரி உத்ராட்சம் அணிஞ்ச உடனே கோடீஸ்வரன் ஆகணும், இல்ல குடும்பத்துல அப்படியே தலைகீழா எல்லாமே மாறணுங்கிறதெல்லாம் கிடையாது. நெகட்டிவான நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவான பிரச்சனைகளை தூக்கி எறிந்து ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியது உத்ராட்சம். அவர் எப்பவுமே கூடவே இருப்பார். ஏன்னா அடுத்து உங்களை எதுவும் பேசிடக்கூடாது, கேட்டுறக்கூடாது. சைன் வாங்கிக்கோங்க, அதுக்கு பிறகு உத்ராட்சம் போட்டுக்கோங்க. அப்ப யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னது இது? ஒரு உத்ராட்சம் அணியிறதுங்கிறது ஈசனினுடைய பேரருளால உங்களுக்கு உங்களுடைய கர்மா குறைக்கிறதுக்கும், உங்களுடைய ஆத்மா சுத்தப்படுறதுக்கும், ஆன்மா புனிதப்படுவதற்கும் அணிவிப்பது தான் உத்ராட்சம். இதுல நிறைய பேர் அவங்கவங்க சௌரியத்துக்கு சொல்லி வச்சிருக்காங்க. தாம்பத்தியம் இருந்தா உத்ராட்சம் போடக்கூடாது, அப்போதைக்கு கலட்டி வச்சிடணும். மாமிசம் சாப்பிட்டா உத்ராட்சத்தை கலட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன, இன்னும் பல வழிமுறைகள். இந்த ராசிக்காரர் இத்தனை முகம் அணியணும், இந்த ராசிக்காரர் அத்தனை முகம் அணியணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க வருமானத்துக்கு அவங்க நியமிச்சுக்கிட்டதால் தானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி உத்ராட்சம் அணிஞ்சா உங்களுக்கு அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், செல்வாக்கியம் கொட்டும் உங்களுக்கு. முதல்ல ருத்ராட்சம் அப்படின்னு சொன்னாலே சிவனினுடைய நிறைய பேர் அதுக்கும் வரலாறு கதைகள் சொல்லுவாங்க. அவரோட கண்ணீர், அதாவது தாட்சாயினியாக அம்மா அவதரிச்சிருக்கும் போது நெருப்புல அம்மா இறங்குறாங்க, அந்த நேரத்துல சிவனினுடைய கண்ணுல நீர் வந்தது அப்படின்னு ஒரு வரலாறும், அதற்கு பிறகு ஐயா வந்து சிவபெருமான் தியானத்துல இருக்கும்போது அவரோட உடம்புல வியர்வை துளிகள் அப்படின்னும், ஐயாவுடைய நெற்றிக்கண்ணுல இருந்து பிறந்ததுன்னும், இப்படி நிறைய விஷயங்கள் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான வரலாற்று உண்மைகள் நிறைய இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அது சிவபெருமானினுடைய ஒரு மிகப்பெரிய அருள் நிறைந்த பொருள் இல்லையா? அதுதான் சிவம், சிவம் தான் ருத்ராட்சம். இப்படிதான் நான் நினைச்சுக்கிறேன். அவருடைய அருள் நம்ம கூடவே இருக்கணும், அவர் எந்த நிலையிலையும் என் என்னோடயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் என் எங்க எனக்கு ருத்ராட்சம் அணிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி நிறைய பேரு ருத்ராட்சம் அணிஞ்சா பொய் சொல்லக்கூடாது, களவாங்கக்கூடாது, கொலை பண்ணிடக்கூடாது, கற்பழிப்பு பண்ணிடக்கூடாது, இதுவும் இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தாய் தன்னுடைய மகனோ அல்லது மகளோ ஒரு தீய வழியில செல்லும் போது அதை மாற்றி அமைப்பதற்கு கையில் இருக்கக்கூடிய ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா இறைவன், இறை சார்ந்த விஷயங்கள் தான். அப்படி இறை சார்ந்த விஷயங்கள்ல உத்ராட்சம் அணிவிப்பாங்கல்ல. நான் பார்க்க சின்ன சின்ன குழந்தைகளை கூட கூட்டிட்டு வந்து, அம்மா படிப்பு வரலம்மா, அம்மா இவனுக்கு ஒரு ருத்ராட்சம் போட்டா படிப்பு வரும்லம்மா, இவன் சுத்தமாவே இல்லம்மா, சின்ன வயசுலயே பீடி குடிக்கிறான், ஆஹ் தண்ணி அடிக்கிறான், இவனுக்கு என்னம்மா பண்ணலாம், இவனுக்கு ஒரு ருத்ராட்சம் உங்க கையால போடுங்களேம்மா. அப்படி போட்ட பிறகு அந்த நிலையிலிருந்து மாறுபட்ட பல பேரை நான் பார்க்க முடிஞ்சுது.
இந்த உத்ராட்சம் போட்ட பிறகு, தான் அணிவிச்ச பிறகு நம்மளுடைய நிலைகளை அவர் பார்த்துப்பார், மாத்தி அமைச்சுப்பார். இங்க கறி சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு தடையை சொல்லி இந்த உத்ராட்சத்தை பெரிய அளவுல கொண்டு போக விடாம தடை பண்ணிடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இங்க எல்லாத்தையும் படைச்சது இறைவன் தான். சிவம்ங்கிறது இந்த உலகத்தை எந்த விதமான தீட்டு, எந்த விதமான ஒரு நேர காலங்கள், இதெல்லாம் எதுவுமே ஈசனுக்கு கிடையாது. இந்த இந்த பிரபஞ்சமே அவர்தான், எல்லாமே அவர்தான். இயற்கை சார்ந்து இயற்கை சார்ந்த குழந்தை பிறக்கிறது, சின்ன பிள்ளைங்க ஒரு வயசுல இருந்து எல்லாருமே அணிவிக்கலாம். பிறந்த குழந்தைக்கு கூட உத்ராட்சம் அணியிற பல ஊர்கள்ல இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன். பிறந்ததுமே சீரடிக்க கூடாது, எதுவும் பேய் பிசாசு பிடிச்சிடக்கூடாது, பயந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த தாய்க்கும் பிள்ளைக்குமே உத்ராட்சம் அணியிறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அறிவில்லாத சில நபர்களுடைய கேள்விக்கு இங்க எத்தனை தடவை பதில் கொடுக்கணும்? சிவத்தை உணர்ந்தால் தவத்தை உணரலாம், தவத்தை உணர்ந்தால் சிவன் பாதம் சரணாகதி அடையலாம். அவ்வளவுதான். அப்பா எத்தனை கட்டுக்கதைகள், அத்தனை கட்டுக்கதைகளுக்கும் இங்க விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி இதுல பழங்காலத்து நூல்கள் படிக்கிறது கிடையாது. ப எத்தனையோ பேர் புஸ்தகங்களின் வழியே சிவத்தை உணர்வதற்கு பல நூல்கள் இருந்தாலும் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறது கிடையாது, சொல்றதையும் ஏத்துக்கிறது கிடையாது. அப்ப இங்க போலித்தனமா நிறைய பேர் வந்து நிறைய விமர்சனங்கள், நிறைய செய்திகள் கொடுக்க அதை கேட்டுட்டு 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 ஓ இது தப்பு, சரி தப்பு தானே, இங்க சரின்னு படக்கூடிய விஷயங்களை நீங்க செய்யணும். இங்க சரின்னு படலையா செய்ய வேண்டாம். இங்க சிவன் வந்து காத்துட்டு இருக்கல, ஐயோ என்னை வணங்குங்களேன் அப்படின்னு காத்துட்டு இருக்கிற வரிசையில சிவன் ஒண்ணும் நிக்கல. அதனால உத்ராட்சம்ங்கிறது நமக்கு தான். இங்க எல்லா இறை வழிபாடுகளுமே நமக்கு தான். நம்ம கர்மா குறைப்பு, நம்ம ஆத்ம சுத்தம், நமக்கான தேவைக்கு தான் இங்க இறைவனை தவிர இறைவன உடைய தேவைக்கு நாம கிடையாது. இந்த கண்ணீர் வடிச்சு அழுதெல்லாம் வந்து உத்ராட்சம் போடணுங்கிற அவசியமே கிடையாது. குடும்பத்தார்கள் முக்கியம்னா குடும்பத்தார்களுக்கு தகுந்து நடந்துட்டு போங்க. நான் கேட்கிற ரெண்டே காரணம் இதுதான். ஒண்ணு, வாராகி வழிபட்டவங்க குறை சொல்றீங்கல்ல, போட்டோவை தூக்கி போட்டோம் நாங்க வழிபாடு பண்ணா பிரச்சனைன்னு, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லாம இருந்தது, எதுக்காக அம்மாவை தேடுனீங்க, அந்த தேடல்ல அம்மாவை ஏன் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சீங்க, அதுலயும் உங்க சுயநலத்துக்காக தானே வழிபாடு பண்ண ஆரம்பிச்சீங்க இல்லையா? சரி, சிவனை அதே மாதிரி உத்ராட்சம் அணியிறோம், சுடுகாட்டு தெய்வம். ஆமா, சுடுகாட்டு தெய்வம் தான். அதாவது எல்லாரும் நீங்க சம்பாரிச்ச எல்லாரும் பொருள்ல இருந்து மனிதர்கள்ல இருந்து எல்லாரும் வேணான்னு கொண்டு போய் ஒரு ஓரக்கால்ல சுடுகாட்டுல போடும்போது அழகா கைப்பிடிச்சு வா அப்படின்னு தான் பக்கம் தான் நெஞ்சோடு அணைச்சிக்கிறதுக்கு ஒரு தெய்வம் சிவன். இங்க படைத்தது அழித்தது காத்தலுன்னு எல்லாத்துலயும் இருக்கிறது சிவம்.
அதை தாண்டி தான் மற்ற எல்லாமே. அப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரு அவருடைய ஒரு என்ன சொல்றது, அவருடைய அணிகலன் இப்படி நினைச்சு கூட அணியலாம். நானும் அப்படியெல்லாம் தான் நான் நினைச்சுக்குவேன். காரண காரியங்கள்லாம் தேடலை. சிவனினுடைய அணிகலன் நமக்கும் கிடைக்க செய்த சிவனுக்கு கோடான கோடி முறை பிறந்து பிறந்து பிறந்தவருக்கு தொண்டூழியம் செய்தாலும் தீராத கடன் நமக்கு சிவன் கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட உத்ராட்சத்தை நமக்கும் கொடுத்திருக்காரு அப்படின்னா அதை பெருமையோடு உள்ளன்போடு நம்ம அணிஞ்சு கொள்ளணுமே தவிர அதை கை நீட்டி விமர்சனம் பண்ணுவதற்கு இங்க யாருக்குமே தகுதிகள் கிடையாது. அதே மாதிரி எந்த விதமான எதிர்பார்ப்போடும் நீங்க அணிவிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பே தேவையில்லை. அது தன்னால செயல்படும். தன்னால இந்த ஆத்மாவை, இந்த ஆன்மாவை, இந்த உடலை, இந்த ஒரு ஜீவனை அது அழகா பார்த்து அழகான பாதையில கூட்டிட்டு போகும். இங்க மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, இந்த கடலோரத்துல இருக்கிற மக்கள் எத்தனையோ பேர் சிவனை வழிபடக்கூடியவங்களை நான் பார்த்திருக்கேன். அவங்களுக்கு உணவே மீனு தான், சாப்பாடே மீனு தான் தங்கங்களா, வேற ஒண்ணும் கிடையாது. அவங்கெல்லாம் எப்படி சிவனை வழிபாடு பண்ணக்கூடாதா? இங்க சாப்பாடு விஷயத்துக்கும் சிவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கர்மா சம்பந்தப்பட்டது சாப்பாடு. சரி, அவர் உயிரை கொன்னு நம்ம உணவா எடுத்துக்கும் போது அதுக்கான கர்மம் இருக்கு. அது அதுக்கும் சிவனுக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுடைய அது உங்களுடைய விஷயம் அது. அதனால இந்த உத்ராட்சம் போட்டுக்கிட்டேன் நான் இப்படிதான். அதே மாதிரி இயற்கை, ஒரு பிள்ளை வயசுக்கு வந்துருச்சு உத்ராட்சம் போடக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. மாதாந்திர தீட்டு பெண்களுக்கு இருக்கு, அப்போ உத்ராட்சம் போடக்கூடாதா? அப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இயற்கையிலேயே இறைவன் நமக்கு படைத்தது. நம்ம ஒண்ணு தேடி பிடிச்சு எடுத்துக்கிட்ட விஷயம் கிடையாது. அதே மாதிரி பொய் சொல்லக்கூடாது, கொலகாரன், களவு எல்லாமே எல்லா மனிதர்கிட்டையும் அவனோட கர்மா சார்ந்து இருக்கும். அப்படி இருப்பவனையும் மாற்றி அமைத்து எத்தனை பேரை சொல்லணும், எத்தனை பேரு கடவுளே இல்லைன்னவனையும் உத்ராட்சம் அணிய வைத்தது சிவம். எத்தனையோ கெட்டவங்க தீய வழியில போனவங்களையும் மாற்றி ஒரு மிகப்பெரிய ஞானியா உருவாக்குனது இந்த சிவம். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி செல்வாக்கியங்கள் வந்து கொட்டோ கொட்டணும் கொட்டணும்ன்ற எதிர்பார்ப்புக்கு இந்த தெய்வம்னு இல்லை, எந்த தெய்வமும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. நான் அடிச்சு சொல்றேன். உங்களுடைய எண்ணம் வேணும், உங்களுடைய நல்ல சிந்தனைகள் வேணும், அதுதான் உங்களுக்கு நல்ல வழி காமிக்குமே தவிர இங்க பயந்து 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 நீங்க எந்த செயலையும் செய்யாதீங்க, அதுக்கு பலன் கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு குழம்பு, என்னடா இது அம்மா இவ்வளவு கோபத்துல விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஆமா தங்கைங்களா, வாராகி வழிபாட்டுக்கும் மக்கள் கேட்கறது அந்த மாதிரி தான், சிவ வழிபாட்டுக்கும் அப்படித்தான். யூடியூப்னு ஒண்ணு ஊடகம் வந்ததுல இருந்து சும்மா அதுக்குள்ள போயிட்டு கண்ட கண்டவங்க என்னென்னத்தையும் சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்மகிட்டயும் வந்து ஒரு கேள்வியை வச்சுடுறது. உங்களுக்கு எது நம்பிக்கையா இருக்கோ அதை செய்யுங்க, ஏன்னா உங்க மனசுதானே முக்கியம். நான் இன்னைக்கு சொல்லிட்டு போயிடலாம், உத்ராட்சம் போடுங்கன்னு நான் சொல்றேன். அந்த உத்ராட்சத்தை நீங்க என்ன மனநிலையில போடுறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க என்ன ஆத்ம சுத்தத்தோடு உள்ளார்ந்த பக்தியோடு அதை அணிவிச்சுக்கிறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. அதை தாண்டி நான் சும்மா போற போக்குல ஒண்ணு சொல்லிட்டு போறதை பத்தியே நீங்க நடந்துகிட்டு உத்ராட்சம் அணியலைன்னா கோடீஸ்வரன் ஆயிர போறீங்க, உத்ராட்சம் அணிஞ்சா பரம ஏழை ஆயிர போறீங்க, அப்படி யாராவது ஒருத்தரை காமிங்க பாக்கலாம். அதனால தெய்வங்களை வழிபாடு பண்றது நமக்காகத்தானே தவிர அவங்களுக்காக இல்லை. இந்த உத்ராட்சத்தை பிறந்த குழந்தையிலிருந்து எல்லாருமே அணிவிச்சுக்கலாம், அணிந்து கொள்ளலாம். சிவனினுடைய இந்த அணிகலன் நமக்கு கிடைத்தது மாபெரும் பாக்கியமா நினைச்சு அந்த அணிகலனுக்கு உண்டான மரியாதையை ஆத்மார்த்தமா உள்ளன்போடு பக்தியோடு அதை நம்ம செஞ்சுக்கும் போது அவர் எப்பவுமே நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு வழிகாமிப்பார், நம்ம கூடவே இருப்பார். சிவம் ஒன்று மட்டுமே நம்ம பிறந்ததுல இல்ல, கர்ப்பப்பையில தோன்றியதிலிருந்து இறப்பு முதல் எல்லா காலமும் நம்ம கூடவே இருக்கக்கூடியது சிவம் மட்டும்தான். அப்படிப்பட்ட சிவத்தை சும்மா இந்த கலியுகத்துல சொல்ற கண்ட கண்டவங்க இது தீட்டு அது அது இது இதுன்னு சொல்றதெல்லாம் கேட்காம உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா பக்தியோடு சிவம் தேடுறது உங்ககிட்ட ஒரு அன்பு, ஒரு பக்தி, ஒரு தீராத பக்தி. அந்த பக்தி இருந்தா போதும். கண்ணப்பர் கதையை விட வேற ஏதாவது எடுத்துக்காட்டு உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க? கண்ணப்பர்னால என்ன முடியுமோ அதைத்தானே சிவனுக்கு படைச்சாரு. சிவன் எதுக்காக கண்ணப்பருக்கு அருள் பாலிச்சாரு? எதுக்காக கண்ணப்பரினுடைய அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த பக்தியின் மூலமா சிவனே வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவரை தன்னுள் அடக்கி செய்தது எதுக்கு? ஒரு சிவ ஆலயத்துல கண்ணப்பருக்கு தனி ஆலயம் இருக்குன்னா எங்கேயுமே இருக்காது. காளகஸ்தி போய் பாருங்களேன். எதுக்காக? கண்ணப்பரனுடைய தீராத பக்திக்கு அவர் கொடுத்த இறைச்சிக்காக. அவர் வைத்த டெய்லி நெய்வேத்தியம் என்ன வச்சாரு? இறைச்சி வச்சாரு. அதுக்காகவா? அவர் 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 மீது தெய்வம்ன்ற ஒரு நிலைக்கு அவரை தள்ளி வச்சு பார்க்காம தனக்குள்ள அவரை உள்வாங்கி தனக்குள்ளான ஒரு பக்தியோடு ஒரு தீராத ஒரு பக்தி, ஒரு என்ன சொல்றது, தன் உயிருக்கும் தன்னுடைய இந்த உடல்ல இருக்கிற இந்த ஒரு ஒண்ணுமில்லாத மாயையான இந்த உடலுக்கு மேல ஒரு உயிருக்கு மேல ஒரு பக்தி செலுத்தினதுனால அந்த பக்திக்கு கிடைச்சது இன்னைக்கு காளகஸ்தியில கண்ணப்பருக்கு ஆலயம் இருக்கு. அதனால பக்தியோட நம்ம எது பண்ணினாலும் சிறப்பு தான். நான் சொன்னது போல அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பயந்து ஒரு செயல் செய்தோமானா அது திருப்தி இருக்காது. அவங்களுக்காக நீங்க வாழ்றீங்கன்னா கரெக்டா கழட்டி வச்சிருங்க, தப்பில்லை, அவங்களுக்காக வாழுங்க. இல்லையா நான் சொன்னது போல போட்டுத்தான் ஆகணும் அப்படின்னா நோட்டீஸ் அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் சைன் பண்ணி போட்டுக்கோ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு போட்டுக்கோங்க. ஏன்னா தங்கங்களா, இந்த கேள்வி எனக்கு வந்தது, அதுக்காக தான் இந்த விளக்கம் இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன். வராகியை பத்தியும் வருது, சிவனை பத்தியும் வருது. ருத்ராட்சம் எல்லாரும் அணியலாம், எல்லாரும் அணியலாம், எந்த விதமான தீட்டும் கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன்.
அதனால சந்தோஷமா ருத்ராட்சம் அணியலாம். மற்றவர்களை பற்றிய நினைப்போடு மற்றவர்களினுடைய விமர்சனங்களுக்கு நம்ம அடிபணிந்து கண்ணீர் வடிச்சு அழுது ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்பிக்கையை நம்ம இழந்துடுறோம்னு அர்த்தம். அது புண்ணியம் கிடையாது, போட்டு பிரயோஜனம் கிடையாது. அதனால உங்களுக்கு மனசுக்கு சரின்னு பட்டா தாராளமாக ருத்ராட்சம் எந்த விதமான எந்த விதமான அந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர் படைத்த எந்த விதமான தீட்டுக்கும் ருத்ராட்சத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. யார் வேணாலும் எப்ப வேணும்னாலும் அன்போடு பக்தியோடு அணிந்து கொள்ளலாம். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.